அஸ்ஸலாமு அலைக்கும். காங்கிரஸ் தலைவர் சசி தரூர் SHAIKH HASEENA அவர்களை பற்றியும் பங்களாதேஷை பற்றியும் ஒரு சிறந்த பதிவை வைத்திருக்கிறார். அது மிகவும் பொருத்தமாக இருக்கிறது. அது ஆங்கிலத்தில் இருக்கிறது. அதை இதோடு இணைத்து அனுப்புகிறேன், கேட்பீராக. பங்களாதேஷில் என்ன நடக்கப் போகிறது என்று இன்னமும் தெரியாத நிலையில் தான் இருக்கிறது. ஆனால் ஷேக் ஹசீனாவுக்கு எந்த விதத்திலும் பங்களாதேஷில் மறுபடியும் அரசியலில் ஈடுபட்டு முதல்வராக பிரதமராக முடியாது என்றுதான் தெரிகிறது. அவருடைய ஆட்சி காலம் முடிந்துவிட்டது. அவருக்கு வயதும் ஆகிறது. ஆகவே மறுபடியும் பிரதமர் ஆகக்கூடிய எண்ணம் அவருக்கு இருக்கிறதோ இல்லையோ, அதை பற்றி பேசப்படுகிறது. அது எல்லாம் நடக்கப் போவதில்லை என்பதாகத்தான் சசி தரூர் அவர்கள் தமக்கே உரித்தான வகையில் சிறந்த முறையில் சிறந்த ஆங்கிலத்தில் எல்லோருடைய மனதிலும் படியக்கூடிய வகையில் கருத்து தெரிவித்திருக்கிறார். அந்த கருத்து கேட்கத்தக்கது. வாருங்கள், நாமும் அதை இப்போது கேட்டிருந்தால் மறுபடியும் கேட்போம். அவர் என்ன சொல்லுகிறார், வாருங்கள் பார்ப்போம்.